Hi friends, Mothalum kathalum upcoming review பார்க்கலாம். மிருவை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. விக்ரம போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு உரி உரின்னு உரிச்சு எடுத்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே போயிடுறாங்க. விக்ரமும் அவங்க விக்ரமோட அம்மாவும் வேதாவும் போயிட்டு விக்ரமை பார்க்கணும்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடிட்டு உள்ளுக்க போகிறாங்க. விக்ரமை பார்த்தோன்னே அவங்க அம்மா அழுகுறாங்க. ஏண்டா நைனா இப்படி ஆயிடுச்சு, என்னடா பண்ண, ஏண்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. நான் ஒன்றுமே பண்ணலம்மா அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவர் உடம்பு பூரா காயமாக இருக்குது. வேதா பார்க்குறாங்க. என்னம்மா வேதா சும்மா இருக்க, பேசாமல் ஏதாவது பேசேன், என் பிள்ளை மேலே கோவமா, அவன் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தானா மன்னிச்சுக்கம்மா, அவன் ஏதோ ஒரு ஞாபகத்தில் தெரியாமல் பேசிவிட்டான், அந்த கோவத்தை மனசில் வச்சுட்டு இப்போ எதுவும் நினைக்காத, இப்படி ஏதாவது பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம், பேசேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேதா என்ன பண்ணுறாங்க, விக்ரம் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்குற கேள்விக்கு தெளிவாக சொல்லுங்கள், நீங்கள் ஏன் மிருவை பார்க்க போனீங்க அப்படிங்கிறாங்க. நான் மிருவை பார்க்க போகலை, அப்புறம் எனக்கு கால் வந்துச்சு, நான் ஆர்டர் கொடுத்துருந்தேன் இல்லையா, இன்னும் ஏன் முடிக்காமல் இருக்கீங்க அப்படின்னு கால் வரவும் நீங்கள் ஒரு இடத்துக்கு வாங்க பேசணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதனால நான் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. திடீர்னு திரும்பினா காலை பிடிச்சிக்கிட்டு அழுதா, என்னை விட்டுறாதீங்க, என்னை கூட்டிகிட்டு போங்க, என் குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதா. எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ நடிக்கிறடின்னு சொல்லி அவள் கழுத்தை பிடிச்சி ஒரு முறி முறிச்சிட்டு தான் வந்தேன், ஆனால் இப்படி செத்துருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்படி யாராவது கூப்பிட்டோன்னா போவாங்களா அந்த பாலடைஞ்ச பங்களாவுக்கு அப்படின்ட்டு வேணும்னே திட்டம் போட்டா. இப்போ நான் என்ன எனக்கு தோணுது, அவளாக இறந்துருக்க மாட்டா, யாரோ தான் பண்ணியிருக்கணும், யார் பண்ணியிருக்க போகிறா, அந்த ஆதி தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படிங்கல. சரி இப்போ ஒன்றும் இல்லை, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரட்டும், நான் டாக்டராக நான் பார்த்துறேன், அவங்கள யார் கொன்னா, நீங்கள் கழுத்து நெரிச்சதில் கொன்னதா, ஒரு செகண்டில் இறந்துருக்காளா, இல்லை ஒரு மணி நேரம் கழிச்சு இறந்தாளா அப்படிங்கிறத நான் பார்த்துட்றேன், நான் ரிப்போர்ட் பார்த்ததுக்கப்புறம் தான் சொல்ல முடியும், தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கஜாவும் அதோட நீ பார்த்துக்கடா உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா, என்ன சொல்லிட்டு போனார், இந்த மாதிரி கால் வந்தது உண்மைதான், டக்குன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி வேகமாக போனான். போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மிருணாளினி எப்படி கழுத்தெல்லாம் நெரிச்சிட்டு வந்துட்டேன்னு மட்டும் தான் சொன்னான், ஆனால் கொன்னேன்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன், போடா வேதா போங்காட்டிலையும் போய் சிஸ்டரை கூப்பிட்றான்னு சொன்னேன், அதனால தான் உங்களை பார்க்க வந்தான் அப்படின்னு சொல்லி அங்கே அவங்க ஃப்ரெண்டு சொல்லிடுறாங்க. இப்போ இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல, முதல்ல ரிப்போர்ட் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க வேதா. அதுக்கப்புறம் எல்லா விவரத்தையும் சொல்லி அந்த ரிப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாதுமா, எப்படி கொடுக்க முடியும் சார், சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. பார்க்கலாம், ஆனால் நாங்கள் கொடுக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்காங்க. வீட்டுக்கு வர்றாங்க. இப்போ எப்படியாவது நம்ம விக்ரமை காப்பாற்றி ஆகணுமே அப்படின்னு அதே சிந்தனையில் வர்றாங்க. அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, என்னடி என்ன ஆச்சு இப்படி ஆயிடுச்சே மாப்பிள்ளைக்கு அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளைக்குன்னு சொல்லலை, அந்த தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியல, இவர் ஏன் பார்க்க போனார் ஒன்றுமே புரியல. நடக்கும் நடக்கும், சும்மா இருக்குமா, உன்னை என்ன பாடுபடுத்தினான், எப்பேற்பட்ட வார்த்தை கேள்வி கேட்டான், தன்வியை கொலை பண்ண பார்த்தேன்னு, இந்த கேள்விக்கெல்லாம் ஆண்டவன் சும்மா விடுவானா, அதுக்கு தான் கடவுள் இருக்கேன்னு சொல்கிறது. ஏமா நீ இந்த மாதிரி நேரத்தில் ஒருத்தர் வீழ்ந்து கிடக்கையில அவங்கள போட்டு ஏறி மேஞ்சு எதுவும் பேசக்கூடாதுமா, விட்டுருமா அப்படிங்கிறாங்க. நீ இப்படி நினச்சி தாண்டி இப்படி நல்ல உள்ளம் நல்ல மனசுன்னு பண்ணி உன்னை இப்படி நடுத்தரில் ஆக்கிட்டாங்க, அவங்களுக்கு எல்லாம் வேணும் அப்படிங்கிறாங்க. அம்மா வேணாம் விட்டுருமா அப்படிங்கிறாங்க. சரிடி இப்போ நீ என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு வேதா அம்மா அப்பா கேட்குறாங்க. என்ன முடிவுப்பா? என்ன முடிவா? நம்ம தான் கிளம்புறோமே, நீ கிளம்பலையா அப்படிங்கல. இந்த நிலமையில விக்ரம் விட்டுட்டு நான் எப்படி வர முடியும் அப்படிங்கிறாங்க. அப்பா இந்த நிலமைன்னா அவரை நான் வெளியில் கொண்டு வரேன்டம்மா. வெளியே கொண்டு வந்து என்ன பண்ண போகிறேன்? அவங்க கூட வாழ போறியா? நான் வாழ்கிறேன் வாழலைங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா. அவர் இந்த மாதிரி நட்டாத்தில் விட்டுட்டு போனால் நான் ஒரு நல்ல மனுஷியே இல்லை. நீ நல்ல மனுஷியாக இருக்கு அவன்கிட்ட ப்ரூவ் பண்ணணுங்க அவசியம் இல்லை. அவன் புள்ள விஷயத்தில் நீ நல்ல மனுஷன் இல்லைன்னு சொல்லிட்டான்ல, அப்படியே நடந்துக்கலாம், வா போகலாம் அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. அதெல்லாம் முடியாதும்மா, எனக்கு எத்தனை நேரத்தில் உதவி பண்ணியிருக்கா தெரியுமா? என் உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. நான் முடியாமல் இருக்கிறேன், எனக்கு உடம்பை காப்பாற்றி கொடுத்துருக்காரு. நிறைய இடத்துல எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட நல்ல மனுஷனுக்கு நான் ஒரு பொண்டாட்டியாக இல்லைன்னாலும் ஒரு நல்ல மனசுள்ள மனுஷியாக நான் அவருக்கு உதவி பண்ணி ஆகணும். நான் என்னை விட்டால் அந்த வீட்டில் யாரும் அவருக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அவங்களும் வயசானவங்க, அவங்க அப்பா அம்மா. அதனால் நான் நின்று அவருக்கு உதவி பண்ணிட்டு தான் வருவேன். நான் அவங்க கூட வாழ்கிறேங்கிறக்காண்டி நான் இதை பண்ணலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கம்மா அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க. என்ன நோடி எங்கள் பேச்சை நீ எங்கே கேட்டிருக்க? கேட்டிருந்தா நேரம் நீ நல்லா இருந்திருப்பியே அப்படிங்கிறாங்க. அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்னு கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் டாக்டரை பார்க்குறதுக்கு ரெடி ஆகுறாங்க. எப்படியாவது இந்த உண்மையை தெரிஞ்சு நம்ம வெளியில் கொண்டு வரணுமே விக்ரம அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆதி அப்படியே செம்ம இதில் இருக்காங்க. எப்படியோ எனக்கு இடைஞ்சலா இருந்தவளை தூக்கியாச்சு. அந்த பிள்ளைய தூக்கலான்னு பார்த்தோம், கடைசியில் தப்பிச்சுட்டா. இப்போ உன்னைய தூக்கிட்டேனாடி என்ன நினச்சிட்டு இருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு ஆதி நினச்சிக்கிறாங்க. கடைசியாக அவளை போட்டு தள்ளு இது ஆதின்னு தாங்க தெரிய வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. வேதா கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.